ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா. ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா. அஞ்சனை மைந்தா வாயு குமாரா நன்மைகள் தருவாய் மாருதி ராயா. ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா. குழந்தை பருவத்தில் லீலைகள் செய்து அன்னைக்கு ஆனந்தம் தந்த பாலகனே. அடர்ந்த வனத்தில் ராமனை கண்டு பாதத்தில் வணங்கிய கேசரி நந்தனே. ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா. ராமபிரானின் துயர்தனை அறிந்து உதவிட உடனே பிரதிட்சை எடுத்து சுக்ரீவனையே அறிமுகம் செய்து விட்டு வாலிவதம் செய்ய உதவிய நண்பனே. ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா. ஆலியை தாண்டி லங்கையை அடைந்து சீதா பிராட்டியின் துயர் துடைத்தவனே. கணையாழி தந்து சூடாமணி பெற்று சிரஞ்சீவி எனவே ஆசி பெற்றவனே. ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா. இலங்கை வேந்தனை சிந்தித்த வேளை வாலில் ஆசனம் செய்தமர்ந்தவனே. இலங்கை நகரை தீக்கிரையாக்கி ராமனை காண பறந்து வந்தாயே. ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா. கண்டேன் அன்னையை என்றே உரைத்து சூடாமணி தந்து ஆசி பெற்றவனே. சேது பந்தன மாலையில் அமைத்திட ராமநாமத்தை ஜெபித்திட்ட தேவனே. ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா. மயக்கம் தெளிவிக்க இலக்குவனுக்கு சஞ்சீவி மலையை பெயர்ந்தெடுத்தவனே. போரில் வென்றிட்ட ஸ்ரீராமனுக்கு அடியவனாக தாசனு தாசனே. ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா. பாரத போரில் கொடியில் அமர்ந்து பாண்டவர்களுக்கு ஆசி தந்தவனே வெற்றிலை மாலை சாற்றிடுவோர்க்கு வெற்றிகள் அருளும் பிரம்மச்சாரியனே ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா தர்மத்தின் வழியில் நடந்திடுவோர்க்கு நன்மைகள் தந்து ஆட்கொள்பவனே ஜெய் ஹனுமானே ஜெய் ஹனுமானே ஜெய் ஹனுமானே ஜெய் ஹனுமானே AnjaneyaAnjaneyaAnjaneya பாகிமாம் ஹனுமந்த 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 ரக்ஷமாம் AnjaneyaAnjaneyaAnjaneya பாகிமாம் ஹனுமந்த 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 ரக்ஷமாம் ஆஞ்சநேய பாகிமாம் ஹனுமந்த ரக்ஷமாம் ஆஞ்சநேய பாகிமாம் ஹனுமந்த ரக்ஷமாம் ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா ஆஞ்சநேய வீரா அனுமந்த சூரா வாயு குமாரா வானர வீரா வாயு குமாரா வானர வீரா வாயு குமாரா வானர வீரா.